நான் வந்து எனக்கு கூட்டணி வேண்டாம், ஆனால் நான் உங்களுக்காக பாடுபடுவேன். எப்படி பாடுபடுவீங்க? நான் டெல்லிக்கு சென்று இங்கே வரவேண்டியதெல்லாம் நான் போராடுவேன் என்று சொல்லுகிறார். ஏன் யார்கிட்ட போவாங்க? யார் கூட நீங்க கூட்டணி? எதற்கு? நீங்க அங்கேயும் சுவிட்ச் ஆஃப், இங்க பியூஸ் அவுட். எங்க மாநிலத்துல நீங்க எதிர்கட்சி, உங்களால என்ன செய்ய முடியும்? மக்களுக்கு வந்து நான் உங்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு நீங்க எப்படி செய்வீங்க? இது ஒரு சிம்பிளான கேள்விதான், இதுக்கு நீங்க பதில் சொல்லலாம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களும் தேமுதிகவும் கூட்டணியில் இருக்கிறார்கள். சரி, வந்திருக்காங்க, வாக்கு வாக்குகளை சேகரிக்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறாங்க. நீங்க உங்க பிரதமர் வேட்பாளர் யார்? இபிஎஸ்? யார் உங்க வேட்பாளர்? நீங்க யார் அணுகுவீங்க? இப்ப கூட அவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து எனக்கு கூட்டணி வேண்டாம், ஆனால் நான் உங்களுக்காக பாடுபடுவேன். எப்படி பாடுபடுவீங்க? நான் டெல்லிக்கு சென்று இங்கே வரவேண்டியதெல்லாம் நான் போராடுவேன் என்று சொல்லுகிறார். ஏன் யார்கிட்ட போவாங்க? யார் கூட நீங்க கூட்டணி? எதற்கு? நீங்க அங்கேயும் சுவிட்ச் ஆஃப், இங்க பியூஸ் அவுட். எங்க மாநிலத்துல நீங்க எதிர்கட்சி, உங்களால என்ன செய்ய முடியும்? மக்களுக்கு வந்து நான் உங்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு நீங்க எப்படி செய்வீங்க? இது ஒரு சிம்பிளான கேள்விதான், இதுக்கு நீங்க பதில் சொல்லலாம். ஆனா நாங்க தெளிவாக சொல்லுகிறோம், நாங்கள் நரேந்திர மோடிஜி அவர்களை தான் பிரதமராக பார்க்கிறோம், அவர் தான் செயல்பட போகிறார். நான் இங்கே போட்டியிடுகிறேன், நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்து உங்கள் வேட்பாளராக உங்கள் பிரதிநிதியாக என்னை டெல்லிக்கு அனுப்புங்கள். நான் கண்டிப்பாக இங்கே இருக்கிற இங்க குறைகள் நிறைய இருக்கிறது, அது நாட்டம்மை அவர்கள் தெளிவாக சொல்றேன்னு சொன்னாரு. அவருக்கும் நான் மைக் கொடுக்கிறேன். நான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறதால அதனால மறுபடியும் இரு கரங்களை குத்தி உங்களிடம் மிக தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன், தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து எனக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தாருங்கள். நன்றி.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் உங்களின் வேட்பாளராக ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரித்து வந்திருக்கின்றோம். இந்த பத்தாண்டு கால ஆட்சி, மத்திய ஆட்சி, மோடிஜியின் ஆட்சி, யாரும் குறை கூற முடியாத ஒரு ஆட்சியாக, அப்பழுக்கற்ற ஊழலற்ற ஒரு ஆட்சியாக நடந்திருப்பது உங்களுக்கு தெரியும். இந்த பத்தாண்டுகளின் சாதனைகளை நீங்க பார்க்க வேண்டும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல இங்க மோடி என்ன செய்தார், மோடி என்ன செய்தார் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மோடி என்ன செய்ய முடியும் என்று அவரால் சொல்ல முடியாது. அறுபத்தி ஏழு ஆண்டுகள், ஒரு உதாரணம் சொல்ற, அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியில் அவர்கள் இருக்கையிலே பதினாலு கோடி ரூபாய் கேஸ், பதினாலு கோடி கேஸ் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. இப்போது கேஸ் கனெக்ஷன் மொத்தம் முப்பத்தி ரெண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. அப்ப பதினெட்டு கோடி இந்த பத்தே ஆண்டுகளில் பதினெட்டு கோடி இல்லங்களுக்கு மோடிஜி அவர்கள் கேஸ் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்களா? அது சாதனை இல்லையா என்று அவர்களை சுட்டிக்காட்ட வேண்டும். மோடி என்ன செய்தார் அப்படிங்கிற குலசேகரப்பட்ட ரெண்டு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்காக இந்தியாவிலே இரண்டாவது ராக்கெட் நிலையத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு பார்த்த நிறைய இடத்துல இந்த ஜிஎஸ்டி வரியை பற்றி அவங்களா போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காங்க. இதை பற்றி விலாவரியாக பொது மேடையில் சொல்ல இருக்கிறேன். திருமங்கலத்தில் வந்து பொதுக்கூட்டத்தில் சொல்றேன். அந்த வரியை அனைத்தும் சேர்த்து ஒரே வரியாக போட்டிருக்கிறார்கள்.